Episode 37. ஆமாம், இவர் பெரிய சித்து ஸ்ரீராமு பாட்டு பாடுறாரு, வாயிலே குத்துவேன், வாய மூடு அப்படின்னு சொல்லி மிரட்டினா தியா. மறுபுறம் நானும் நிரஞ்சனாவும் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். என்னங்க கெவின் அண்ணாவுக்கு என்னாச்சு? எப்போவுமே சிரிச்ச முகமாக இருப்பார். இன்னைக்கு எங்கேயோ போயிட்டு வந்தீங்க, அதுக்கப்புறமா அவர் முகம் ரொம்ப சேடாகவே இருந்துச்சு, ஏன் தனியாக உட்காந்துருக்காரு, என்னாச்சு அப்படின்னு கேட்டா. என்ன நடந்ததுன்னு எல்லாத்தையுமே நான் அவகிட்ட சொன்னேன். இதை கேட்ட ராதா, பாவங்க அவரு, ஏன் அவரை இப்படி பண்ணுறாங்க, என்ன இருந்தாலும் அவரும் தாய் தானே, இப்படி வீட்டை விட்டு விரட்டி அவர் எவ்வளோ கஷ்டப்படுவார், இதெல்லாம் அவர் யோசிக்கவே மாட்டாங்கல்ல, பாவம்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக சொன்னான். ஆமாம் ராதா, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் என்ன பண்ண முடியும், அவங்க வயசுக்கு பெரியவங்க, அவங்க தான் புரிஞ்சுக்கணும். இப்படி பெரியவங்களே புரிஞ்சுக்காம நடக்கும்போது நம்மளை போல் சின்னவங்க என்ன பண்ண முடியும் சொல்லு ராதா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமாங்க, ஏங்க எதுக்கும் போய் பேசுங்க, அப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட போகிறாரு, எனக்கு பதட்டமாக இருக்குது அப்படின்னு ராதா சொல்லவும், சரி கவலைப்படாத நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கெவினை பார்க்க ரூமுக்கு உள்ளே போனேன். பார்த்தா அவன் நல்லாவே தூங்கிட்டு இருந்தான். சரி அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு நான் நினச்சேன். அதனால் வெளியில் போய் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பித்தேன். மறுபுறம் சஞ்சீவ், கணேஷ் மாமாவோட கயிறை அவிழ்த்து விடு, அவர் ரொம்ப பாவம், அவரும் நம்ம டீமில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு தியா சொன்னான். உடனே சஞ்சீவும், ஆமாம் ஆமாம், இவரை நம்ம அவிழ்த்து விட்டுட்டு நம்ம கிருஷ்ணா மாமாவையும் நம்ம டீமில் சேர்த்துக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லவும், சரி நான் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஓடி வந்தா. என்னடாம்மா என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்பா வா நம்ம விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டா. பாப்பா நீ போய் விளையாடுமா, அப்பாவுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குல்ல, அப்பா ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன், நீ மாமா கூட விளையாடு அப்படின்னு சொல்லவும், இல்லை எங்கள் டீமுக்கு இன்னும் 2 ஆள் வேணும், அதான் உன்னையும் கூப்பிட்டு கெவின் மாமாவே எழுப்பி விடலான்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னான். உடனே பாப்பா மாமாவே எழுப்பக்கூடாது, அவர் தூங்கட்டும், நம்ம 2 பேரும் போய் விளையாடலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போக, ஏன் அப்பா மாமா எழும்பக்கூடாது அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைம்மா, சும்மா வெளியில் போயிட்டு வந்தோம்ல, அவன் தலை வலிக்குதுன்னு சொன்னான், டயர்டாக இருக்கும், தூங்கட்டுமே அப்படின்னு சொன்னேன். சரிப்பா மாமா தூங்கட்டும், நீ வா அப்படின்னு சொல்லி எனக்கு இழுத்துக்கிட்டே போய் விளையாட போனோம். ஐயா ரொம்ப சின்ன குழந்தை தான், ஆனால் ரொம்ப புத்திசாலி குழந்தை அப்படின்னு சொன்னேன். ஒரு நாள் நாங்கள் 5 பேரும் கார்டனில் சுற்றி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான், மச்சான் நம்ம வெளியில் போகலாம், ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் நம்ம ஒரு டூர் பிளான் பண்ணக்கூடாது அப்படின்னு விஷ்ணு கேட்டான். ஆமாம், அது ஒரு நல்ல ஐடியா தான், அவனுக்கும் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும், அது நல்ல ஐடியாவாக தான்டா இருக்குது, சரி எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டதுக்கு, மச்சான் இப்போதைக்கு நம்ம பீச்சுக்கு போகலாம், அதுக்கப்புறமா சினிமா போகலாம், சும்மா எங்கேயாச்சும் சுற்றலாம் மச்சான் அப்படின்னு சொல்லவும், சரிடா நம்ம 5 பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 5 பேரும் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். டிடெக்டிவ் தியா கிட்ட இருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது, நீங்கள் 5 பேரும் சுற்றி உட்காந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா. ஒன்றும் இல்லைம்மா, நீ ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டு இருக்கியா, அதான் உங்கள் அப்பா உன்னை அமேசானில் ரிட்டர்ன் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கான், அதை பற்றி தான் எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தான் அப்படின்னு பாரதி சொல்லவும், தியா பாவமான முகத்தை வச்சுக்கிட்டு என் மடியில் வந்து உட்கார்ந்தா. அதுக்கப்புறமா அப்படியே அப்பா அப்படின்னு கேட்க நான் சிரிச்சுக்கிட்டே, இல்லடாம்மா மாமா சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவனை முறைச்சிக்கிட்டே, எனக்கு நல்லாவே தெரியும் இந்த மாமாக்கு வேலையே இல்லை, சும்மா என்னை வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான், அறிவு கெட்டவன் அப்படின்னு சொல்லவும் நாங்கள் எல்லாருமே சிரித்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். இப்படியே போயிட்டு இருந்தது. அப்போது பாரதி அப்படியே படுத்து தூங்கிட்டான். அவனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கடா, எனக்கு வேறு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். அவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்னு எல்லாரும் என்னை ஆச்சரியமாக பார்த்தாங்க. உங்களுக்கே தெரியும்ல நம்ம சென்னையில் என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்னு. நான் ஒரு வாட்டர் பலூனோட அதை தண்ணி நிரப்பி கரெக்டாக பாரதியோட முகத்தில் நேராக வச்சுட்டு பின்னை குத்தி விட்டேன். அவ்வளோதான், அவனுக்கு ஃபேஸ் வாஷ் சூப்பராக அமோகமாக நடந்தது. அவன் கத்திக்கிட்டு எழுந்தான். அம்மா ஏன்டா அப்படின்னு கேட்டான். சஞ்சீவ் அப்புறம் தியா விழுந்து விழுந்து சிரிக்க, டேய் ஒன்று அப்படின்னு சொல்லி, என்ன மச்சான் உனக்கு மட்டும் மழை வந்துச்சா அப்படின்னு நான் கேட்டேன். மழை மட்டும் இல்லைடா, இப்போ உனக்கு புயலும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி என்னை துரத்த நானும் ஓட ஆரம்பித்தேன். இப்படியே சந்தோஷமாக எங்கள் டைம் போச்சு. என்ன ஆளை விடுறா சாமி, முதல்ல நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவனே போயிட்டான். அடுத்த நாள் நாங்கள் பீச்சுக்கு போனோம். பயங்கர ஜாலியாக இருந்தது. நாங்கள் 5 பேரும் பயங்கரமாக அலை கூட விளையாடுறது, கடலில் குளிக்கிறதுன்னு செம்ம ஹாப்பியாக போச்சு. ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே பாரதி சாப்பிடும்போது தள்ளி விட்டு மூக்கை ஃபுல்லாக ஐஸ்கிரீம் பண்ணி அப்படி விளையாடிக்கிட்டே இருந்தோம். அவனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கும்போது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஐடியா பண்ணி பாரதியோட கையை நானும் கணேஷும் பிடிச்சோம். காலை கெவினும் விஷ்ணுவும் பிடிச்சாங்க. தூக்கி கடல் அப்படியே வீசினோம். டாட்டா மச்சான் போயிட்டு வா அப்படின்னு சொன்னோம். அவன் எழுந்து வந்து மறுபடியும் என்னை துரத்த ஆரம்பித்தான். இதில் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
ஒரே சிரிப்பும் குலுமாலமாகவும் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்தது. கடைசியில் எங்கள் என்ஜாய்மெண்ட் அப்படியே போயிட்டே இருந்தது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடிக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் என்னோடய மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. நானும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அது ஒரு வீடியோ. அது என்னன்னு நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு எங்கேருந்து கோவம் வந்ததுன்னே தெரில. நான் கோபத்தில் போய் கெவினோட ஷர்ட்டை பிடிச்சி இழுத்து அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டேன். தொடரும்.